ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா K H two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்கிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் இந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தை முதல் முதல்ல இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ்குமார் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனினா ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாக சொல்லி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் கிளிப்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான ஸ்டண்ட் மாஸ்டராக பார்த்தீங்கன்னா அன்பறிவு மாஸ்டர் அவங்க தான் இந்த படத்துக்கு ஸ்டண்ட் கொரியோகிராஃப் பண்ண போகிறாங்களாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் அனௌன்ஸ்மெண்ட்றது ஜூலை மாதம் லாஸ்ட் வீக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறதாக பிளான் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கிறது ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த K H two thirty seven திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.